வணக்கம் friends, welcome to my channel. இன்று பதினேழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை, பூராடம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, பல நாள் ஆசை ஒன்றை சொந்த முயற்சியால் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இது நாள் வரை இருந்த கடன் பிரச்சனைகளும் முற்றிலும் நீங்க பெறுவதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு பல நாளாக குறை கூறியவர்கள் கூட வழியே வந்து நட்பு பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். இது ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் என்று சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்தி வருவதோடு குடும்பத்திலும் ஒற்றுமையான சூழ்நிலை நிலவுவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கடகராசி. கடகராசி நண்பர்களே, வெற்றி திருமகள் வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்தி வருவதோடு பல நாள் ஆசைப்பட்ட ஒரு காரியத்தையும் சொந்த முயற்சியால் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இது ஒரு ஏற்றமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். பல நாளாக மனதில் இருந்த ஒரு இனம் புரியாத பிரச்சனைக்கு நல்ல தீர்வு கிடைக்கும் நாளாகவும் இருக்கும். இன்று குழந்தைகளாலும் பெருமை தரும் சம்பவங்கள் நடப்பதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று பல நாள் ஆசை ஒன்றை சொந்த முயற்சியால் நிறைவேற்றிக் கொள்வதோடு எதிர்காலம் குறித்து முக்கியமான திட்டங்களும் செய்து பெருத்த ஆதாயம் பெறுவீர்கள். இன்று நண்பர்கள் உறவினர்களை சந்தித்து மகிழும் சந்தர்ப்பமும் ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று நினைத்த காரியங்களை நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்வதோடு பல நாளாக தொழிலில் இருந்த தடைகளும் விலகுவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று பிரயாணங்களாலும் மிகப்பெரிய ஆதாயத்தை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று பகல் பொழுதில் செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு உங்கள் காரியங்களும் நல்லபடியாக நிறைவேறுவதாகவே இருக்கும். மதியத்திற்கு பிறகு திடீரென்று ஏற்பட்ட பொருளாதார பிரச்சனை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை இருப்பதோடு ஒருவித குழப்பம் ஏற்படவே செய்யும். இன்று முக்கிய பணிகளை பகல் பொழுதிலே முடித்து விடுவது நன்மை பெற்றுத் தருவதாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் அதிக போராட்டமும் உழைப்பும் போட்ட பின்பே நிறைவேற்றிக் கொள்ளும் சூழ்நிலை ஏற்படும். இன்று பகல் பொழுதில் அதிக உழைப்பு போடுவதோடு தேவையில்லாத பிரச்சனைகளையும் சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஆனால் மதியத்திற்கு பிறகு இத்தகைய நிலைமை மாறுவதோடு உழைப்புக்கேற்ற ரெட்டிப்பு லாபம் கிடைப்பதாகவே இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இது ஒரு வெற்றி திருநாள் என்றே சொல்லிவிடலாம். கடந்த சில நாட்களாக இருந்த பொருளாதார பிரச்சனை விலகுவதோடு குடும்பத்துடன் சிறு தூர பிரயாணம் சென்று வரும் சந்தர்ப்பமும் ஏற்படும். உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். பல நாள் எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்தி வீடு தேடி வருவதோடு எதிர்காலம் குறித்த முக்கியமான திட்டங்களும் செய்து பெருத்த ஆதாயம் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று திட்டமிட்ட பணிகளை முடிப்பதில் சிறு சிறு தடையும் தாமதமும் ஏற்படவே செய்யும். நாள் முழுவதுமே நிதானமாக செயல்பட்டீர்கள் என்றால் இந்த நாளை நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. இன்று சனிக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.